உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா Chicken சாப்பிடாதவங்க கூட Chicken விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் முந்நூறு கிராம் எலும்பு இல்லாமல் Chicken எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா வந்து சிக்கனோட நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். தவா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு எட்டு பல்லு பூண்டு பொடியை நறுக்குனது இதை சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு வதக்குங்க போதும். கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். எல்லாமே ஓரளவுக்கு வதக்கினா போதுமா, அதிகம் தேவையில்லை. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா தட்டை தட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. வெங்காயம் இருக்கிறது நமக்கு தெரியணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு குடமிளகாய் அதே போல் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் குடமிளகாய் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு Chicken வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை சேர்த்துடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ Chicken உப்பு சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இந்த Chicken ஃப்ரை வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறதே கிடையாது. கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு மூடி வச்சோமா சிக்கனில் இருக்கிற தண்ணியே வரும். அந்த தண்ணியிலே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ மீடியமான தீயில கொஞ்சம் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருக்கோம். பாருங்கள், சிக்கனில் வந்து தண்ணி வந்திருக்கு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக எடுத்து இப்படி தெளிச்சிக்கலாம். நான் வந்து சேர்க்கலை, சிக்கனில் இருக்கிற தண்ணியை தான் வேக வைக்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக தான் கட் பண்ணியிருக்கோம். அதே போல் எலும்பு இல்லாமல் Chicken, அதனால் வந்து நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டியதே வராது, அப்படியே வெந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சாலே நல்லா வெந்துடும். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடுங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு ஆறு நிமிஷம் விட்டுருக்கேன். தண்ணியெலாம் நல்லா இழுத்து அதே போல் Chicken நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது கூடவே நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்தலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ், இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. Chicken எடுத்திங்கன்னா இதை போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பசங்க இதே போல் தான் வேணும்னு கேட்பாங்க. பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான தவா சிக்கன் ரெடி.